Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக அதை நீங்க எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமைங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்க முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்க இணைந்திருக்கல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே அதில் பலன் பெறுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், இப்பொழுது ஆதரவு தரப்போகக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்திருங்க நண்பர்களே. சந்தாதாரராக மாறிவிடுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி 2023ஆம் வருட ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 12ஆம் நாள். இன்னைக்கு அதிகாலை 1:18 முதல் 2:23 வரை சந்திர கிரகணம் இருக்கிறதுனால அந்த நேரத்துல நீங்கள் முக்கியமாக எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. சந்திர கிரகணம் காலையிலேயே முடிஞ்சிருதுங்க. காலையிலேயே 1:18 ஆரம்பித்து 2:23 முடிஞ்சிருது. ஸோ அதனால நீங்க காலையில எழுந்த உடனே டீ காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடியே குளிச்சிறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு கிரக நிலைகள் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது நண்பர்களே. இது தவிர இன்றைய தினம் சூரியன், சுக்கிரன் ஆகிய 2 கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்றுள்ளது. மேலும் குரு பார்வையில சூரியனும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறது. இது மிகப்பெரிய யோகம் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் தவிர 7ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். எனவே வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களது இல்லத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. அதற்காக நீங்கள் இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் விரைவிலேயே நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கும் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு ஒற்றுமை குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நலம் வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் அதிகமான நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். நாள் முழுக்க அதனால மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல சூழல் இருக்கிறது. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல உங்க வியாபாரத்தை சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசா மாத்துறது அல்லது உங்களது பொருட்களை உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துதல் போன்றவற்றையெல்லாம் நீங்க செய்வீங்க. தொழில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நேரங்க. மேலும் தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சியும் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். கூட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இப்பொழுது உங்களது பார்ட்னருடைய எண்ண ஓட்டங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால நிம்மதி பெருகும் நண்பர்களே. பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்தால் உங்களுக்கு அதிகமான சந்தோஷம், நிம்மதி கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். வெவ்வேறு வகையில உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. இன்னைக்கு எதிர்பாராத சில பண வரவுகளும் இருக்கிறது. அதனால உங்க சேவிங்ஸை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு உருவாகிறது. எனவே பணம் சம்பந்தமான விஷயங்களும் உங்களுக்கு நலம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்னைக்கு பொழுதுபோக்குகளில் நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் அதிகமாக ஈடுபடலாம். உங்களுக்கு வெளிப்புற விளையாட்டுகள், அவுட்டோர் கேம்ஸ்ல அல்லது வெளிப்புற நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது போன்றவற்றில் நீங்க செய்யும் போது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்காக அது அமையும். மேலும் செலவுகளையும் கண்ட்ரோல் படுத்தணும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையில்லாத செலவுகளை இன்னைக்கு நீங்க வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஸோ அதனால நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு நீங்கள் மற்ற ஓய்வு நேரத்தை தவிர மற்ற நேரத்துல நீங்க மற்றவங்களுக்காக சேவை செய்யறதுக்காக பொதுநல சேவையிலும் ஈடுபடலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியும் மனமகிழ்ச்சியும் கொண்டு வந்து தரும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு அதிகமான ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்கள் மூலமாக உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு நீங்க விளையாட்டு ரொம்ப வாழ்க்கையில முக்கியம்தான். ஆனாலும் நீங்கள் வந்து விளையாட்டுலேயே அதிக நேரத்தை செலவிடக்கூடாது. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிறத நீங்க கண்டிப்பாக உணர்ந்து நீங்கள் திட்டமிடலை மேற்கொண்டு செயல்படுவது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்புக்குரிய உங்களது மனதை வென்ற காதலருடன் அதிகமான ஆனந்தமான உற்சாகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கிடைக்கும் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே அன்புக்குரியவருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அல்லது உங்களுக்கு தெரிந்த சில வயதான மூத்த குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் வந்து பேசுறது நல்லது நண்பர்களே. அவருடன் நீங்கள் கலந்து பேசுறது மூலமாக, உரையாடுவதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள், உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்றது போன்ற முக்கியமான விஷயங்களை நீங்க வந்து வாழ்க்கையில அத்தியாவசியமான சில விஷயங்களை வந்து ஆலோசனைகள் கிடைக்க பெறுவீங்க. ஸோ வயதில் மூத்தவர்களுடன் பேசுவதற்கு உகந்த ஒரு நாள்கள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் வந்து விளையாட்டுலேயே வந்து அதிகமான நேரத்தை செலவிடக்கூடாதுங்க. விளையாட்டுலேயே பிஸியாக இருந்தீங்கன்னா படிப்பு வந்து கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதனால விளையாட்டுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கிட்டு அதில் விளையாடிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் நல்லா ஒற்றுமையாக இருப்பீங்க. ஒருவருக்கு ஒருவர் கரைந்து உருகக்கூடிய ஒரு நல்ல நாளாக தித்திக்கும் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் திருமண ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். உங்க குடும்பத்தில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நண்பர்களே. நீங்கள் என்ன விதமான காரியங்கள் வந்து முன்னேற்றத்துக்காக நீங்கள் ஈடுபடுறீங்களோ அந்த மாதிரி எடுத்த காரியங்கள், முயற்சிகள் எல்லாமே வெற்றிகள் பெறும். அதனால முன்னேற்றம் பெறுவதற்கான காரியங்களை அதிகமாக முயற்சி செய்யுங்கள். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கான புதிய வழியை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிற நண்பர்களே. ஸோ வீட்லேயும் மகிழ்ச்சி, ஆஃபீஸ்லேயும் மகிழ்ச்சி, அலுவலக பணியாளர்களுக்கும் நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறதுனால உங்கள் வேலைகளை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். பொருளாதாரம் நல்ல வலுப்பெறும். எனவே சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் நீங்க சமுதாய பணிகளிலும் ஈடுபடலாம். அதன் மூலமாகவும் சந்தோஷம் உண்டு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு சாண்டல் கலர், சந்தன நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள்கள். அதனால் குடும்ப வாழ்க்கை தித்திப்பாக மாறும். மனசு உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகக்கூடிய ஒரு நாள்கள். இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. உங்களது உடன் பிறந்தவர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. சகோதர சகோதரிகள் ஒரு ஊன்றுகோல் போல உங்களுக்கு உதவுவாங்க. எதிர்பாராம சில பண வரவுகள் கிடைக்கிறதுனால அதை உங்க சேவிங்ஸ்ல நீங்க ஈடுபடுத்திக் கொண்டு சேவிங்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே இன்றைய தினம் சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நலன் வெவ்வேறு வகையில கிடைக்குங்க. குறிப்பாக வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துவீங்க. மேலும் கூட்டாளிகளோட எண்ண ஓட்டங்கள் புரியும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் நண்பர்களே. உங்க வியாபாரம் ரீதியாக உங்க தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வாய்ப்புகளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.